இதே திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நீ இந்த பகுதிக்கு வந்தா என்ன இந்த மக்களுக்கு செஞ்சேன்னு சொல்லுங்க தில்லு திராணி தெம்பு இருந்தா உங்களுடைய ஆட்சியில என்ன செஞ்சுன்னு சொல்லு எதுவுமே செய்யலையே நாலாண்டு காலம் உருண்டு ஓடி போச்சு அப்படியே நீட்ட வருவார் போட்டோ ஷூட் அப்படியே தொலைக்காட்சியில படம் பிடிப்பாங்க அப்படியே படம் வரும் அதோட முடிஞ்சு போச்சு அன்னைக்கு அதை

என்ன அந்த மக்களுக்கு செஞ்சேன்னு சொல்லுங்க தில்லு திராணி தெம்பு இருந்தா உங்களுடைய ஆட்சியில என்ன செஞ்சேன்னு சொல்லு உங்களை எதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க மக்களுக்கு சேவை செய்ய மக்களுக்கு நன்மை செய்ய எதுவுமே செய்யலையே நாலாண்டு காலம் உருண்டு ஓடி போச்சு அப்படியே நீட்டா வருவா போட்டோ ஷூட் அப்படியே தொலைக்காட்சியில படம் பிடிப்பாங்க அப்படியே படம் வரும் அதோட முடிஞ்சு போச்சு அன்னைக்கு இப்படியே நாலு வருஷம் ஓட்டிட்டார் போட்டோ ஷூட்லயே நாலு வருஷம் ஓட்டிட்டார் அப்புறம் என்ன பண்ணுவாரு ஒரு நித பேர் வைப்பார் பேர் வைக்கிறதுல மண்ணை பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் முதல்வரின் முதல்வரின் முகவரி திட்டம் இப்ப உங்களுடைய ஸ்டாலின் எல்லாம் ஒன்னேதான் பேரை மாத்தி மாத்தி வச்சு மக்களை குழப்பிக்கொண்டிருக்கிறது தான் இந்த ஆட்சியுடைய சாதனை பெரிய சாதனை படிச்சிருக்கார் ஸ்டாலின் திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கார் திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக்கி குடும்பத்தில் அழகு பார்த்துட்டு இருக்காரு இதுதான் திரு ஸ்டாலினுடைய சாதனை வேற எந்த சாதனையும் கிடையாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கட்சி இது மக்களுடைய கட்சி அண்ணா திமுக அரசு உங்களுடைய அரசாங்கமா இருந்தது மக்கள் குரலை ஏற்று அவ்வப்போது மக்கள் என்ன எண்ணிக்கிறார்களோ அதற்கு ஏற்றவாறு திட்டங்களை கொடுத்து மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்ற கட்சி அண்ணா திமுக அரசாங்கம் அண்ணா திமுக தமிழகத்தில் எந்த மூல போனாலும் மூலம் அதிமுக ஆட்சியில என்னென்ன சாதனை செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க இதே திமுக ஆட்சி என்ன செஞ்சு சொல்லுங்க கொள்ளையடிச்சு அண்ணா திமுக ஆட்சி நாட்டு மக்களுக்கு நன்மை செஞ்ச அரசு திமுக அரசாங்கம் நாட்டு மக்கள் எடுத்து கொள்ளை அரசாங்கம் Ya tahu seluar